நிறைய நண்பர்கள் என்கிட்ட இந்த ரிலான் வெல்டிங் மிஷின், அதாவது கேஸ்லெஸ் MIG வெல்டிங் எப்படி இருக்கு அப்படின்னு தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. இதை இப்ப நான் ஃபுல்லா வெல்டிங் அடிச்சு காட்ட போறேங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபிளக்ஸ் கோர் வயர் வந்து மாட்டிருக்கும். ஓகேங்களா? அதை பாருங்க, ஃபிளக்ஸ் கோர் வயர் மாட்டிருக்கோம், ரிலான் மிஷின். ஸோ இது எப்படி வெல்டிங் இருக்கு அப்படிங்கறத இப்ப பாருங்க. முக்கியமா இந்த மாதிரி மிக் டிக்கெல்லாம் நீங்க யூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நார்மல் வெல்டிங் கிளாஸ் உங்களுக்கு யூஸ் ஆகாது. இந்த மாதிரி வந்து ஆட்டோ டார்க்கிங் ஹெல்மெட் இந்த மாதிரி வாங்கிடுங்க. இதை வந்து தலையில இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடணும். பாத்தீங்கன்னா ஒரு 4 mm திக்னஸ் பிளேட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4.5 இந்த ரேஷியோல மெட்டல் செட் பண்ணியாச்சு. இப்போ வெல்டிங் அடிக்க போறோம், பாருங்க கண்டினியூவா. இதுல எந்த இடத்துலயுமே வெல்டிங் இல்ல. இந்த ஒரு வெல்டிங்கை தவிர வேற எந்த இடத்துலயும் வெல்டிங் இல்ல. அப்படியே பாருங்க கண்டினியூவா. இப்போ பாத்தீங்கன்னா இதுவே நம்ம வந்து கண்டினியூவா வெல்டிங் பண்ணலாம். வெல்டிங் மேல இது வந்து ஃபிளக்ஸ் கோர்டு வயருங்க. ஓகே, வாங்கி காட்டு. இது வந்து நார்மல் MIG மாதிரி கிடையாது. இது வந்து ஃபிளக்ஸ் கோர்டு வர்றதுனால மேல லைட்டா ஃபிளக்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஃபிளக்ஸை வந்து க்ளீன் பண்ணியே ஆகணும். இப்போ நான் ஃபிளக்ஸை க்ளீன் பண்றேன். இப்போ பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பவரை வந்து நம்ம கரெக்டா வச்சு அடிச்சோம்னா பினிஷிங்கா வருங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நார்மல் ஆர்க் வெல்டிங் இந்த மிஷின்லயே பண்ணிக்க முடியும். இது வந்து ஃபிளக்ஸ், அதாவது MIG கேஸ்லெஸ் மிக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் நார்மல் வெல்டிங் மிஷினாவும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ரெண்டு டைப்ல இதை யூஸ் பண்ணிக்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நான் உங்களுக்கு சொல்லி தரப்போறேன். பாய்.